புதுச்சேரிக்கு வந்து ஈசிஆர் மார்க்கமாகவும், PONDICHERRY யிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும், குறிப்பாக கடலூர் வரைக்கும் சேரணும். திண்டிவனத்துலேருந்து நாங்கள் வந்து PONDICHERRY க்கு வந்து ரயில் விடணும்னு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க, சொல்லுவாங்க. போன தடவை சொன்னாங்க, அது முந்தான தடவை சொன்னாங்க. இன்னைக்கு கூட தினமலர்ல பார்த்தேன், ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு, நான் போயிட்டு 2 மாசம் கழிச்சு வந்து முழுமையாக ஆய்வு பண்ணி இதை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அவர் இணை அமைச்சர் தான். அவரு இவனுக்கு கொடுத்த தொந்தரவு இந்த மாதிரி ரொம்ப PONDICHERRY யில் வந்து நம்ம லட்சணம் ரொம்ப சீர்கெட்டு போச்சுங்க, மக்கள்லாம் சிரிக்கிற நிலைமை ஆயிடுது, அதனால நீங்க ஏதாவது சொல்லிட்டு போகணும்னு சொன்னதை வச்சு அவர் சொல்லிட்டாரு. ஆனால் பட்ஜெட்ல ப்ரொவிஷன் கிடையாது, சொல்லலை. அதனால புதுச்சேரிக்கு ஒரு PONDICHERRY யில் ஒரு தொழில் வளர்ச்சி வரணும்னா ரயில் மார்க்கமாக PONDICHERRY க்கு வந்து நிறைய வாய்ப்பு வரணும். ரயில் மார்க்கமாக கூட்ஸ் வந்து இறங்கணும், ஏற்றி போகிற சூழ்நிலை இருக்கணும். ரோடு
பாஜக அரசை கண்டித்து இங்கே முழக்கமிடுகிறோம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கழக தலைவர் தளபதியின்,
கழக தலைவர்
கழக தலைவர் தளபதியின்
கழக தலைவர் தளபதியின்
ஆணை கிணங்கி போராட்டம்.
போராட்டம்.
அணிதிரண்டோம், அணிதிரண்டோம்,
அணிதிரண்டோம், அணிதிரண்டோம்,
அணிதிரண்டோம், அணிதிரண்டோம்,
அணிதிரண்டோம், அணிதிரண்டோம்.
அமைப்பாளர் சிவா வழியில்,
அமைப்பாளர் சிவா வழியில்
அணி திரண்டோம், அணி திரண்டோம்.
அணி திரண்டோம், அணி திரண்டோம்.
பாஜகவின் வஞ்சன பட்ஜெட்,
பாஜகவின் வஞ்சன பட்ஜெட்,
பாஜகவின் வஞ்சன பட்ஜெட்
பாஜகவின் வஞ்சன பட்ஜெட்
கண்டிக்கின்ற போராட்டம்.
கண்டிக்கின்ற போராட்டம்.
புதுவை மண்ணின் உரிமை காக்க,
புதுவை மண்ணின் உரிமை காக்க,
புதுவை மண்ணின் உரிமை காக்க
புதுவை மண்ணின் உரிமை காக்க
ஆர்ப்பரிக்கும் போராட்டம்.
ஆர்ப்பரிக்கும் போராட்டம்.
பட்ஜெட்டோ இது பட்ஜெட்டு,
பட்ஜெட்டா இது பட்ஜெட்டா,
பட்ஜெட்டோ இது பட்ஜெட்டு,
பட்ஜெட்டா இது பட்ஜெட்டா?
பாஜகவின் வெத்து வேட்டு,
பாஜகவின் வெத்து வேட்டு,
பாஜகவின் வெத்து வேட்டு.
பாஜகவின் வெத்து வேட்டு.
மைனாரிட்டி அரசாங்கத்தை,
மைனாரிட்டி அரசாங்கத்தை,
மைனாரிட்டி அரசாங்கத்தை
மைனாரிட்டி அரசாங்கத்தை
மெஜாரிட்டி ஆக்குதற்கு,
மெஜாரிட்டி ஆக்குவதற்கு,
மெஜாரிட்டி ஆக்குதற்கு
மெஜாரிட்டி ஆக்குவதற்கு
ஜால்ரா தட்டும் பட்ஜெட்,
ஜால்ரா தட்டும் பட்ஜெட்,
ஜால்ரா தட்டும் பட்ஜெட்.
ஜால்ரா தட்டும் பட்ஜெட்.
ஆந்திராவுக்கு பீகாருக்கு,
ஆந்திராவுக்கு பீகாருக்கு,
ஆந்திராவுக்கு பீகாருக்கு
ஆந்திராவுக்கு பீகாருக்கு
வாரி கொடுத்து சரி கட்டும்
வாரி கொடுத்து சரி கட்டும்
வஞ்சனையான பட்ஜெட்.
வஞ்சனையான பட்ஜெட்.
புதுச்சேரி மாநிலத்தை,
புதுச்சேரி மாநிலத்தை,
புதுச்சேரி மாநிலத்தை
புதுச்சேரி மாநிலத்தை
வஞ்சிக்கின்ற பட்ஜெட்.
வஞ்சிக்கின்ற பட்ஜெட்.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை,
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை,
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை,
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
புதுச்சேரி மக்களுக்கு
புதுச்சேரி மக்களுக்கு
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை,
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
மோடி ஆட்சியில் என்ன நடக்குது?
மோடி ஆட்சியில் என்ன நடக்குது?
மோடி ஆட்சியில் என்ன நடக்குது?
மோடி ஆட்சியில் என்ன
தளபதி அங்கே நடத்துகின்றார்.
தளபதி அங்கே நடத்துகின்றார்.
புதுச்சேரியில் சமூக நீதியை
புதுச்சேரி சமூக நீதி
காக்க வேண்டி குரல் கொடுங்கள்.
காக்க வேண்டி குரல் கொடுங்கள்.
என்ஆரே குரல் கொடுங்கள்.
என்ஆர்ஏ குரல் கொடுங்கள்.
முதல்வரே குரல் கொடுங்கள்.
முதல்வரே குரல் கொடுங்கள்.